இன்றைய வேதப்பாட நிகழ்ச்சி மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யார் திருப்தி அடைவார்கள், யார் பசித்தாகம் உள்ளவர்கள் என்று சொல்லி நாம் தியானிப்பதற்கு முன்பதாக மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5, 6, 7 ஆகிய இந்த 3 அதிகாரமும் கிறிஸ்துவின் மலைப்பிரசங்கம் என்று அழைக்கப்படுகிறது. குறிப்பாக சீஷர்களுக்காக தான் கர்த்தர் போதித்தார். ஆனால் வேறு சிலரும் இதை கேட்டுக்கொண்டு இருந்தார்கள் என்று சொல்லி மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் முதல் 2 வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். கேட்டவர்கள் கிறிஸ்துவின் போதகத்தை கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள் என்று சொல்லி மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 7ஆம் அதிகாரம் 28, 29 வாசிக்கிறோம். இயேசு இந்த வார்த்தைகளை சொல்லி முடித்த பிற்பாடு அவர் வேதப்பாரகரை போல போதியாமல் அதிகாரம் உள்ளவர்களால் அவர்களுக்கு போதித்தபடியால் ஜனங்கள் அவருடைய போதகத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, இதனுடைய பின்னணி என்னன்னா, அவர் வேதப்பாரகரை போல போதியாமல் அதிகாரம் உள்ளவர்களாய் போதித்தார் என்று சொல்லப்பட்டு ஜனங்க அவருடைய போதகத்தை கேட்டு ஆச்சரியப்பட்டாங்க. அந்நாட்களில் இருக்கிற வேதப்பாரகர் ஜப ஆலயத்தில், அதாவது நியாயப்பிரமாணங்களை விலக்கி போதிக்கும் போது விபச்சாரம் செய்யக்கூடாது என்று அவர்கள் பிரசங்கம் பண்ணுவார்கள்னா, அந்த ஜெப ஆலயத்தில் கடைசி வரிசையில் இருக்கிற அந்த விதவமாருங்க அவரை எட்டி பார்ப்பாங்க. காரணம் என்னன்னா, அவர்களோடு இவங்க பாவம் செய்தவர்களாக இருந்ததுனால அந்த பாவம் சம்பந்தப்பட்ட காரியத்தை பட்டுதும் படாத்துமாய் போதிக்கிறவர்களாக காணப்பட்டாங்க. ஆனால் கர்த்தர் அவைகளை செய்யக்கூடாது என்று சொல்லி அதிகாரப்பூர்வமாய் பிரசங்கம் பண்ணினபடினால தான் ஜனங்க ஆச்சரியப்படுறாங்க. இவர் வேதப்பாரகரை போல போதியாம அதிகாரம் உள்ளவர்களாய் போதித்தபடினால ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். சரி, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5:6 நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த நீதி தேவனுடைய நீதி என்று அர்த்தம். தேவனை பிரியப்படுத்த பசித்தாகம் உள்ளவர்கள் தான் திருப்தி அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளை, ஜெபம் பண்ணது போதாது, இன்னும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று நினைக்கணும். வேதம் வாசிப்பது போதாது, இன்னும் வேதத்தை வாசிக்க வேண்டும்.
தெரிந்திருக்கிற சத்தியம் போதாது, இன்னுமாய் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தருடைய பிள்ளைங்க விரும்பினாங்க. இதுதான் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் நாம் செய்கிற நீதி தேவனுக்கு போதாது என்று 20ஆம் வசனத்தில் கர்த்தர் சொல்றாரு. வேதபாரகர் பரிசேயர் என்பவருடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாக இராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லுகிறார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் செய்கிற நீதி தேவனுக்கு போதாது என்பதை சொல்றார். வேதபாரகன் பரிசேயனுடைய நீதி என்னவாய் இருந்தது என்று சொன்னால், பல கற்பனைகளை அவர்கள் கை கொண்டாங்க, உபவாசம் பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, கர்த்தருடைய வார்த்தையை வாசிப்பாங்க, தேவாலயத்தின் வழிபாடுகளிலே எல்லாவற்றையும் பங்கெடுத்தவர்களாக அவங்க காணப்பட்டாங்க. இதை தான் ஆண்டவர் சொல்றாரு, பரிசேயர் வேதபாரகருடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாக இராவிட்டா பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று சொல்றார். தேவ பிள்ளைகளே, நாம் செய்கிற நீதி தேவனுக்கு போதாது என்று சொல்றார். ஆகவே தான் முதல்ல சொன்னேன், ஜெபம் பண்ணுவது போதாது, இன்னும் ஜெபிக்கணும். வேதம் வாசிப்பது போதாது, இன்னும் வேதத்தை வாசிக்கணும். தெரிந்து கொண்டிருக்கிற சத்தியத்தை நிமித்தமாக திருப்தி அடையக்கூடாது, இன்னுமாய் சத்தியத்தை அறிய வேண்டும். இன்னும் இன்னும் என்று ஆண்டவருக்குள்ள நாம் பசித்தாகமாய் இருப்போமானா கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவோம்னா திருப்திப்படுத்துவார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்க 400 வருஷம் அடிமைத்தனத்திலிருந்து அவங்க புறப்பட்டு வரும்போது எகிப்தை விட்டு திருப்தியாக வந்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். காரணம் என்னன்னா, கர்த்தர் இவர்களை அனுப்பும்போது எகிப்தியர் இடத்துல போயிட்டு இவங்க அதிகாரம் உள்ளவர்களாக கேட்டாங்க, 400 வருஷம் உங்களிடத்தில் நாங்கள் அடிமையாக இருந்தோம், எங்களுக்கு உண்டான ஊதியத்தை கொடுங்கள் என்று சொன்னோடனே பயந்து போய் பொன்னும் வெள்ளியும் கொண்டு வந்து எகிப்தியர் இஸ்ரவேலுடைய கையில் கொடுத்தாங்க. அவங்க திருப்தியாக வந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக இந்த வார்த்தை கேட்கிற இந்த கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியர்களே, நாம் செய்கிற காரியம் கர்த்தருக்கு போதாது, இன்னும் ஊழியத்தை செய்யணும், இன்னும் ஜெபிக்கணும், இன்னும் நம்முடைய அர்ப்பணிப்பு போதாது, இன்னும் நம்முடைய பரிசுத்தம் போதாது, இன்னும் நம்முடைய உண்மை போதாது, இன்னும் தேவனுக்கென்று நாம் ஓடுகிற ஓட்டம் போதாது, எனக்கு என்ன வயசாயிடுச்சு, நான் செய்த ஊழியம் போதாதான்னு சொல்லி நாம் திருப்தி அடையவே கூடாது. இன்னும் இன்னும் என்று கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும் போது இவங்க தான் கர்த்தருடைய நீதி மேலே பசித்தாகம் உள்ளவர்களாக இருக்கிறாங்க. இவர்களை என் தேவனாகிய கர்த்தர் திருப்தி ஆக்குவாருங்க. உங்களுடைய ஊழியமும் சரி, குடும்ப வாழ்க்கையும் சரி, உங்கள் எல்லா காரியத்திலும் கர்த்தர் திருப்தியாக நடத்துவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise the Lord.